Hi hello welcome to Sun Thanjai Saddam vlog. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து
பூண்டு
பூண்டு குழம்பு.
பூண்டு குழம்பு எப்படி பண்ணணும்னா, மண் சட்டியில் பண்ணால் தனி டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கு மண் சட்டி எடுத்துக்கிட்டு அதில் மிளகு, ஜீரகம், வெந்தயம். மிளகு ரெண்டு ஸ்பூன்னா ஜீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் சும்மா கால் ஸ்பூன் போட்டால் போதும். ரெண்டு மிளகு, கொஞ்சம் ஒரு ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடிக்கும் கம்மியாக பூண்டு, ஒரு பத்து பல் பூண்டு, கருவேப்பில்லை இதெல்லாம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். தேங்காவும் சும்மா ரெண்டு ரெண்டு சீப்பு தேங்காய் போட்டு இதெல்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை அந்த மசாலா, பூண்டு குழம்புக்கு தேவையான மசாலா இதுதான். இதுதான் பூண்டு குழம்புக்கு தேவையான மசாலா. இதெல்லாம் நம்ம பவுட்ரு பண்ணிக்கணும். மிக்சிலையும் ப்ரௌ பவுட்ரு பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் அன்றைக்கி கரண்ட் இல்லாதனால நாங்கள் அம்மியில் அரைச்சிக்கிறோம். அம்மியில் அரைச்சனால அது கொஞ்சம் பேஸ்ட்டு மாதிரி வந்துருச்சு. இதே மிக்சியில் நீங்கள் அதை பவுட்ரு மாதிரி தண்ணி போடாமல் அரைச்சி அந்த குழம்புல சேர்த்தாலும் அப்படியே நான் டேஸ்ட்டு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். மண் சட்டியில் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மண் சட்டியில் நல்லெண்ணெய் நம்மளுக்கு தேவையான அளவு. இந்த குழம்பு கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நிறையாவே கொஞ்சம் ஒரு மூணு மூணு ஸ்பூனுக்கு மேலேயே ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயை க ஊற்றிட்டு நல்லா நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறமேட்டு ஒரு கை நிறையா பூண்டு, பூண்டு குழம்புக்கு மெயினே பூண்டு தான். அதனால் நிறையா பூண்டு போட்டுக்கணும். பூண்டு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நல்லா பூண்டு வதங்கணும். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் நிறையா ஒரு பவுல் நிறையா எடுத்து சின்ன வெங்காயமும் அந்த பூண்டோடு சேர்த்து நல்லா வதக்கணும். அந்த எண்ணெயிலேயே சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் வதக்கிட்டு தக்காளி ஒரு தக்காளி, இதுக்கு தக்காளி வந்து அதிகமாக தேவையில்லை, சும்மா சின்ன சைஸ் தக்காளி ஒரு தக்காளியை நல்லா கட் பண்ணி அதோடு சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா மசிய தக்காளி வந்து நல்லா மசியணும். அந்த அளவுக்கு பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா குழஞ்சி வர அளவுக்கு நல்லா அந்த ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கணும். இப்போ இந்த கொழ குழம்புக்கு தேவையான மசாலா ஆட் பண்ண போகிறோம். மஞ்சத்தூள் ஆஃப் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஆஃப் டீஸ்பூனு, மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன். உங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏற்கனவே அங்கே நம்ம ரெண்டு மிளகு அரைச்சிருக்கோம், மிளகு அரைச்சிருக்கோம், மிளகும் அரைச்சிருக்கோம். அதனால் மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மிளகுத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் இதில் ஆட் பண்ணணும். நான் லாஸ்ட்டில் ஆட் பண்ண மறந்துட்டேன். ஸோ மல்லித்தூளும் இதில் ஒரு தேவையான அளவு மல்லித்தூள் ஒரு நாலு டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிட்டு நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த மசாலா, ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணோம்ல அந்த மசாலாவை பவுட்ரு பண்ணியோ இல்லை இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சோ நீங்கள் இந்த குழம்புல அந்த மசாலா சேர்க்கும் போதும் சேர்க்கும் போது இந்த மசாலாவையும் ஆட் பண்ணி நல்லா கிரேவி மாதிரி அதை கிண்டணும். நல்லா அது திக்காயிரும் கொஞ்ச நேரத்துலையே. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த மசாலாஸ்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க அதோடு சேர்த்து. அப்புறம் இதுக்கு தேவையான புளி, நல்லா ஒரு நிறையா புளி சேர்த்துக்கோங்க. புளி தான் இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். தேவையான அளவு புளி போட்டு புளி கரைசல் இந்த தண்ணி அந்த மசாலாவோட புளி தண்ணியை ஊற்றி நல்லா அதை நல்லா குழம்பு திக்னஸ்க்கு நல்லா தண்ணி ஆயிரும். புளி தண்ணி ஊற்றினோடனே குழம்பு தண்ணி ஆயிரும். நல்லா கொதிக்க விட்டு அது திக்கான கிரேவி கன்சிஸ்டன்ட்டில் வந்தோடனே அதில் ஆஃப் ஸ்பூன் வெல்லம் போடணும். வெல்லம் போட்டால் இந்த குழம்பு டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். வெல்லம் போட்டு நல்லா கிண்டுனதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு மூடி வச்சு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா மிளகு குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த குழம்ப வந்து பால் கொடுக்குறவங்க, அதாவது குழந்த பிறந்ததுக்கப்புறம் பால் கொடுக்குறவங்களுக்கு அடிக்கடி வச்சு தருவாங்க. எங்கள் அம்மாலாம் எனக்கு இந்த குழம்பு தான் அடிக்கடி வச்சு கொடுத்தாங்க. இந்த குழம்பு நான் எங்கள் அம்மாட்ட தான் செய்ய கற்றுக்கிட்டேன். பால் கொடுக்குறவங்க இந்த மாதிரி பூண்டு குழம்பு அடிக்கடி வச்சு அதில் இருக்க பூண்டை நிறையா எடுத்து சாப்பிட்டா நல்லா பால் ஊறும்.
ஓகே நண்பர்களே, ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ இன்னும் பெஸ்ட்டான வீடியோ நான் கொண்டு வரேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.